யாரும் தண்ணி குடிக்க முடியுமா? திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் என்ன பண்ணுது? ஏன் என்ன பண்றாங்க?
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 60 வார்டுகளுக்குட்பட்ட பகுதிகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் முதலிபாளையம் பகுதியில் உள்ள பாறை குழிகளில் கொட்டப்பட்டு வந்தது. இதன் தொடர்ச்சியாக அப்பகுதி மக்கள் மற்றும் விவசாயிகள் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி எதிர்ப்புகளை தெரிவித்த பின்னர் தற்பொழுது அங்கு குப்பைகள் கொட்டப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் ஏற்கனவே பாறை குழிகளில் கொட்டப்பட்ட குப்பைகள் காரணமாக நிலத்தடி நீர் முழுவதுமாக பாதிக்கப்பட்டு அப்பகுதியில் பொதுமக்கள் வாழ்வதற்கான சூழல் இழந்திருப்பதாகவும், அதனால் தங்களுக்கு வேறு வழி இல்லை என பாய் தலையணையுடன் மாநகராட்சி அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இதற்காக பாய் தலையணையுடன் பாதிக்கப்பட்ட நிலத்தடி நீருடன் மாநகராட்சி நோக்கி வந்த பொதுமக்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் மாநகராட்சி சந்திப்பு அருகே உள்ள சாலைகளில் பாய் விரித்து படுத்து தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். உடனடியாக போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர்.
tiruppur மாநகராட்சி ஒழிக, tiruppur மாநகராட்சி ஒழிக, tiruppur மாநகராட்சி ஒழிக, tiruppur மாநகராட்சி ஒழிக. தண்ணி குடிக்க முடியுமா? திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் என்ன பண்ணுது? ஏன் என்ன பண்றாங்க? 1,20,500 TDS யாராவது பண்ணுவீங்களா? யார் வர முடியும்? 1,20,500 TDS
நிறுத்துனாங்கன்னா வேலை முடிஞ்சதுதானா? அதே மேயரும் கலெக்டரும் பண்ணலாமல்ல? இவங்க வாங்கி திங்கிறதுக்கு இவங்க வாழ்றதுக்கு நாங்க சாகணுமா?
பல்க் வேஸ்ட் வந்து நிறுத்தம் நீங்க சொல்றீங்க. ஒண்ணு இல்ல, ஒவ்வொரு பெரிய பெரிய ஹோட்டல்ல போய் பாருங்க, அந்த ஹோட்டலோட மொத்த சாப்பாடு கழிவு, அந்த இலை கழிவு மொத்தமா தான் வெளியே கொட்டி வச்சிருப்பாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் மாநகராட்சி வண்டி வந்து முதல் வந்து மக்களோட குப்பையை வலிக்காது, முதல்ல அதை தான் போய் வலிக்கும்.
அவன் பெரிய அமௌண்ட கொடுப்பான். நாங்க வேலைக்கு போறதுக்கு தினம் 100 ரூபாய் வாங்கி வந்து இவனுக்கு 50 ரூபாய் கொடுத்துட்டு 50 ரூபாய் வச்சு சோத்துக்கு என்ன பண்றது? நாங்க சாக வேண்டியது. அப்புறம் அந்த குப்பையில கிடந்து சாக வேண்டியது.
சாகவெல்லாம் விட்டுறவும் மாட்டாங்க. எப்படியோ ஒரு 10-20 வருஷம் அந்த நோயோட
கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு இருக்கிறாங்க.
மாநகராட்சியில.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.